வடிவேல் ராவணன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் ஒரு சரியான பதிவு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு. உண்மையாகவே நான் வரவேற்கிறேன் அந்த விஷயத்தை. ஏன்னா மரியாதைக்குரிய ஐயா பாட்டாளி மக்கள் கட்சியை இரண்டாயிரத்தி பதினாலு மாற்றம் முன்னேற்றம் என்ற அடிப்படையில் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்த பிறகு ஒவ்வொரு மாவட்டத்திலும் இரண்டு மூன்று பெண்கள் வீரதீரமாக தன்னார்வமாக முன்வந்து மிகப்பெரிய அளவில் களத்தில் போராடி கொண்டிருந்தார்கள். இது நிறைய மாவட்டத்தில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இளங் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்லா பெரிய அளவில் போராடின பெண்கள் அத்தனை பேருமே இன்றைக்கி கிடையாது கட்சியில். இதுதான் உண்மை. ஏன்னா இதை நான் கண் முன்னாடி பார்த்தேன், அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி நேற்று கிடையாது. இரண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் எவ்வளோ எவ்வளோ பெரிய கடலூர் மாவட்டம் எடுத்துக்கோங்க, கும்பகோணம் மாவட்டம் எடுத்துக்கோங்க, மதுரையில் அக்கா ஒரு வக்கீல் அக்கா, இப்படி ஏன்னா யார் பேரையும் நான் சொல்ல விரும்பலை, அது ஏன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லவும் பிடிக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாரண்டஹள்ளி, தருமபுரி, சென்னை, திருவண்ணாமலை, இப்படி ஏகப்பட்ட இடங்கள்ல மாவட்டத்துக்கு இரண்டு மூன்று பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் நின்று மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா போராடினாங்க. ஆனால் இன்னைக்கு அத்தனை மகளிர் அமைப்புகளும் காணாமல் போய்விட்டது, பல கட்சியை விட்டு விலகி போய்விட்டார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம்? இதை நான் அன்னைக்கே சொல்ல, நாங்களாம் பல நபர்கள் வந்து அன்னைக்கே நாங்களாம் சொல்லும்போது என்ன சொன்னாங்க, இவனுங்கெல்லாம் அற வைக்காருங்க, நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்களை நோஸ் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருந்தாங்க. அப்போவே நாங்கள் லைட்டாக விலக ஆரம்பிச்சிட்டோம். கட்சியை விட்டு நாங்கள் என்றைக்குமே போக மாட்டோம். ஏன்னா இது வந்து எங்கள் கட்சி, நாங்கள் போகிறதுக்கெல்லாம் நாங்கள் வந்து அந்த கட்சிக்கு வர கிடையாது. இன்னொன்றுனா ஆக்டிவாக ஒர்க் பண்ணுறதுக்கு தேவையான அத்தியாயங்கள் கிடையாது. அதில் வந்து ஆக்டிவாக ஒர்க் பண்ணுறதுக்கு தேவையான விஷயங்கள் கிடையாது. அந்த ஆக்டிவ் இல்லை. ஏன்னா உண்மையாக உழைச்சா கட்சி விட்டு எடுத்துடுறாங்களோ அப்படின்ற பயம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்துருச்சு. இதான் உண்மை. நான் வந்து இன்றைக்கி ஃபேக்டாக பேசுகிறேன். நிச்சயமாக ஏன் இதை நான் ஃபேக்டாக பேசணும்னு நினச்சேன்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல மகளிர் அமைப்புகளை வலுவாக இணைத்து செயல்பட வைத்திருந்தார். அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைஞ்சு போயிடுச்சு. எல்லாமே படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சு போயிடுச்சு. அங்கங்கே மீட்டிங் போடும்போது ஒவ்வொரு மகளிர் ஆக்டிவாக இருக்கக்கூடிய மகளிர் அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணாங்க. காரணம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாரி யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக பேசக்கூடாது, அவங்க மேலே வரணுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பல மகளிர் அணிகளை காலி செய்து இன்று மேலே வந்து வந்துட்டாங்க. ஒரு பெரிய போஸ்டிங் வாங்கிட்டாங்க. பெரிய போஸ்டிங் வாங்குங்க, யாராக இருந்தாலும் கட்சியை வளர்த்தெடுப்பதற்காக வாங்குங்க, கட்சியை அழிப்பதற்காக வராதிங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் நிறைய ஊடக பேரவை அமைப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்களே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் நேரத்தில் இப்படி ஏன் பேசணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய மன வேதனை என்னென்னா அவங்க சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாக தான் இருக்குது. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கூட்டுக்குள்ளேயே சிறு அது ஒரு என்ன சொல்ல பறந்து வேலை செய்யக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுக்குள்ளே வைத்து அவரை வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி திசை திருப்பி இவங்களுடைய சுயலாபத்துக்காக அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா மடைமாறி வை வச்சுட்டு இருக்காங்களோன்ற ஒரு எண்ணம் வருது. ஏன்னா டிஜிட்டல் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சி வந்து வளர்க்கல. நம்மளுடைய வாழும் கடவுள் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழகத்தில் கால்படாத இடமே கிடையாது. கஷ்டப்பட்டு கடினப்பட்டு மிகப்பெரிய போராட்டங்களை அனுபவித்து தன் உயிரை மதிக்காம இந்த பல சிறைச்சாலைகளுக்கு சென்று மாவீரன் காடுவெட்டியாரும் மிகப்பெரிய தலைவர்களை உருவாக்கி வைத்த நம்முடைய ஐயா அவர்கள் டிஜிட்டல் முறையில் இந்த கட்சி வளர்க்க கிடையாது. களத்தின் அடிப்படையில் களமாடி பல இளைஞர்களுக்கு வழிகாட்டி, பல இளைஞர்களுக்கு நல்ல செய்திகளை உணர்வூட்டி சோறூட்டி தாளாட்டி இந்த கட்சியை வளர்த்தார். ஆனால் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இதை விட மிகப்பெரிய அளவிலே கட்சியை வளர்ப்பதற்கு நிறைய ஐடியா இருக்கும். ஆனால் அதை விட செயல்படுத்த விடலையோன்ற ஒரு டவுட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகப்பேரவை அமைப்புகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா சொல்றாங்க. நம்ம சொந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குறை சொல்றோம்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த குறைகளை நாம திரும்பவும் சீக்கிரமா சரி செஞ்சுக்கிட்டு அடுத்த வர தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஓடணும். ஏன்னா எத்தனை தோல்வி தான் நம்ம சந்திக்கிறது. நீங்க சொல்லலாம், வேற வேற கட்சியெல்லாம் பயன்படுத்தி சொல்லலாம். அவங்களாம் இன்னைக்கு ஜெயிச்சு ஒரு ஒரு எம்எல்ஏ, ரெண்டு எம்எல்ஏ, பத்து எம்எல்ஏ, அஞ்சு எம்எல்ஏ, நாலு எம்பி, மூணு எம்பின்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஆனா நீ குறை சொல்லிட்டு இன்ன வரைக்கும் ஒண்ணுமே செய்ய கிடையாது. இதான உண்மை. ஜெயிக்க வைக்க முடியலையே. ஏன் ஜெயிக்க வைக்க முடியல? கூண்டுக்குள்ளேயே அடைச்சிக்கிட்டு அரசியல் செஞ்சோம்னா எப்படி நம்மளால ஜெயிக்க வைக்க முடியும்? களத்துல நின்று வேலை பார்க்கணும், தொண்டனோட தொண்டனா இருந்து இது பண்ணணும். ஃபோக்கஸ் அரசியல் இல்லாமல் ஒரு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கள களத்தில் அரசியல் செஞ்சால் மட்டும்தான் நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து செய்யணும். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் அப்படி நாங்கள் அவரை பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து பெருசு பெருசாக வந்து எங்கேயும் பார்க்க முடியல. ஏன் பார்க்க முடியல? ஒரு சில நபர்களினுடைய ஆலோசனையின் அடிப்படையில் பெருசாக வெளியே வர முடியல அண்ணனால அப்படின்ற மாதிரி எங்களுக்கு வந்து டவுட் இருக்கு. ஏன்னா அண்ணனோட அரசியல் பதிவு இது கிடையாது. மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்ன இந்த இடத்துல எள்ளுனா அது என்னையா போயிட்டு அப்படி ஒரு ஒரு ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் அரசியல், ஒரு நாலேஜ் பர்சன். அவர் அவர் வந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் பொலிட்டிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா கற்று வச்சுட்டு இருப்பாரு. ஃபிங்கர் அந்த விரல் நுனியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழகத்தில் கரைச்சி குடிச்சு வச்சிருப்போம். புள்ளி விவரமாக பேசுகிற இந்த தமிழ்நாட்டில் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாராலுமே முடியாது. ஆனால் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் முடியும், நிச்சயமாகவே முடியும். ஆனால் ஏன் பெரிய அளவில் நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு போக முடியல? அதை நம்ம அனைவரும் சிந்திக்கணுமா இல்லையா? அனைவரும் இன்னைக்கு இணையதளத்தை கூட குறை சொல்ல முடியாது. ஏன்னா இணையதளத்தில் நம்ம ஆளுங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக செயல்படுறதுக்கு ஆளே கிடையாது. யூடியூப்ல ஆக்டிவாக செயல்படுறதுக்கு ஆள் கிடையாது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்குன்னா ட்ரெண்டிங்னா வந்து பார்த்தீங்கன்னா தன்னால் முடிஞ்ச நாலு டியூட், மூணு டியூட், பத்து டியூட் வந்து போட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. இவ்வளோதான் பண்ணுறாங்களே. பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் இன்ட்ரெஸ்டாக எடுத்துக்கிட்டு பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா இன்ட்ரெஸ்டாக எடுத்துக்கிட்டு பண்ணுற அத்தனை நபர்களையும் அடித்து ஒடுக்கி இவன் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்கு விரோதமாக இருக்கான்னு சொல்லிட்டு கட்சி விட்டு ஓர ஒதுக்கி வச்சிருக்கீங்க. அதான் ஐயா அப்படி பண்ண மாட்டார். ஐயா என்ன பண்ணுவார்? தீர விசாரிச்சு அவன் தப்பு பண்ணானா சரி பண்ணானான்னு சொல்லிட்டு தப்பு பண்ணா கண்டிப்பாக தண்டிப்பார். அவர் தண்டிக்கிறதுல தப்பே கிடையாது. ஆனால் தப்பு பண்ணலைன்னா சத்தியமாக அவர் வந்து தண்டிக்க மாட்டார். ஆனால் சில தொண்டர்கள் தவறு செய்யாத ச- தவறே செய்யவில்லை என்றாலும் அது தவறாக மேலிடத்துக்கு போகும்போது அதை அலசி ஆராயாமலே அந்த தொண்டர்களை வந்து பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கிறாங்க. இதான் ஒரு பெரிய விஷயம், ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் நிறைய தொண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக களத்தில் வந்து அண்ணன் அன்புமணி வந்து நிற்கணும், எல்லாத்தையுமே வந்து நிற்கணும். நீங்க இருக்கீங்கன்ற ஒரு தைரியத்துல தான் தொண்டை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே செய்யறான். வரம்பு மீறி எதனா செஞ்சானா அது அவனுடைய தனிப்பட்ட விஷயம். இது வந்து வரம்பு மீறி செஞ்சுட்டான்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிக்கலாம். கட்சிக்காக அவன் வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணும்போது அவன் பக்கத்துல நீங்க இருப்பீங்கன்ற ஒரு தைரியத்துல, கட்சி இருக்குன்ற தைரியத்துல தானே எல்லாமே பண்றாங்க. அப்படின்னும் போது கண்டிப்பா பண்ணணும். அது அதுக்கு அடுத்தது நான் என்ன பேச வந்தேன்னா பாருங்க, எமோஷனல் என்ன ஒன்னாலும் பேசிட்டு இருக்கேன். அஹ் நிச்சயமாவே வந்து பார்த்தீங்கன்னா அக்கா திலகபாமா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு விலகிட்டு அதுக்கு அடுத்து மிக வேற யாருன்னா கூட வைங்க, தப்பு கிடையாது. இன்னும் அரசியலில் இன்னும் தெளிவடைஞ்ச நபர்களை கூட வைங்க, ஆக்டிவாக மகளிர் அணியை உருவாக்கக்கூடிய நபர்களை வைங்க. சத்தியமாக இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கு அடுத்து ஒரு மூன்று ஆண்டுகள் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் அமைப்புகள் மிக பெரிய அளவில் வளர்ந்திருந்தது. ஆனால் மூன்று நான்கு மூன்று ஆண்டுகள் கழித்து ஒரு மகளிர் அமைப்புகள் கூட இப்போதைக்கு கிடையாது. இதான் உண்மை, ஃபேக்டாக சொல்லலாம், இதான் உண்மை. இதில் மறைக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எத்தனை நாள் தான் மூடி மூடி மறைச்சு வச்சுக்கிட்டு இருந்தாலும் இதில் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இப்படி சொன்னாவாச்சு கண்டிப்பாக இது தலைமைக்கு போயிட்டு அஹ், மகளிர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களிலும் பொறுப்பு கொடுத்து பெரிய அளவிலே ப பல மாவட்டங்களிலே அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அவங்களுக்கு வந்து வாய்ப்புகளை கூட கொடுத்து ஜெயிக்க வச்சு மிகப்பெரிய அளவில் புரட்சி உருவாக்க வேண்டும். இன்னும் நல்ல நிறைய சொல்லிக்கிட்டு போகலாம், அது தேவை கிடையாது. இருந்தாலும் மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஐயாவை போன்று அரசியலை செய்து இந்த களத்திலே களமாட வேண்டும். நான் ஏதேனும் குறைகளை சொல்லியிருந்தால் என்னை மன்னியுங்கள். ஏனென்றால் நான் குறைகளை சொல்லவில்லை, தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினேன், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. அஹ், வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய அளவில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நாம் அனைவரும் போராட வேண்டும், போராடிதான் வெற்றி அடைய வேண்டும். ஏனால் இப்போதைக்கு இங்கே நடக்கக்கூடிய அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டஃப்பாக போயிட்டு இருக்குன்னு நான் எல்லாருக்கும் தெரியும். அந்த டஃப்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும். நிச்சயமாகவே அனைவரும் தயாராக. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.